தட்டில் மாமிசம் போட்டு அதை ஒரு துணி போட்டு மூடி எடுத்துட்டு வந்தாராம். பக்த பிரகலாதனின் மறு அவதாரம் தான் இந்த ராகவேந்திர சுவாமிகள் அப்படின்னும் நம்பப்படுகிறது. கட்டப்பட்ட அந்த பிருந்தாவனத்திற்குள் ஜீவசமாதி அடைகிறதுக்காக உள்ள வந்தார். ராகவேந்திராய அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மந்திரத்தை வந்து அப்பண்ணாச்சாரியார் பாடியிருக்கிறார். இந்த பாறை தான் பெட்டு பில்லோ ஸ்டோன், அதாவது கட்டில் தலையணை அப்படின்னு இந்த பாறைக்கு பெயர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் குரு ராகவேந்திரர் வாழ்ந்த புண்ணிய பூமியான மந்த்ராலயம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ராகவேந்திரர் ஆலயம் ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் எல்லையில் துங்கபத்ரா நதிக்கரையோரம் அமைஞ்சிருக்குது. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இந்த மூணு ஸ்டேட்டுக்குமே பார்டரில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. மஞ்சாலை அப்படிங்கிற பேரில் கூட இந்த மந்த்ராலயம் அழைக்கப்படுகிறது. ராகவேந்திர சுவாமிகள் திம்மண்ணப்பட்டா கோபிகாம்பாள் அப்படிங்கிறவங்களுக்கு மகனாக பிறந்திருக்கிறாரு. இவருக்கு அவங்க வச்ச பெயர் வேங்கடநாதன். இவர் சின்ன வயசுலேயே வீணை வாசிக்கிறதுல மிகப்பெரிய பண்டிதராக இருந்திருக்கிறாரு. ஆரம்ப காலத்தில் இவர் வந்து தன் வாழ்க்கையின் பெரும் பகுதியை குழந்தைகளுக்கு சமஸ்கிருதம் கற்றுக் கொடுக்கிறது, பண்டைய வேதங்களை கற்றுக் கொடுக்கிறது, இதுலேயே தன் வாழ்நாளின் பெரும் பகுதியை செலவிட்டிருக்கிறாரு. அதுக்காக அவங்க கிட்ட பணம் எதுவும் இவர் பெற்றுக்கொள்ளவில்லை. அதனால தன் மனைவி மக்களுடன் இவர் வந்து வறுமையாக தான் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு. வாரத்தில் பல நாட்கள் வந்து உணவில்லாமல் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த தடைகள் எதுவுமே அவர் வந்து இறைவன் மீது வச்சிருந்த நம்பிக்கையை வந்து தடுக்கவே இல்லை. ராகவேந்திரா சுவாமிகள் இந்த மந்த்ராலயம் வந்த பின்னாடி அங்கிருந்த அதானி நவாப்பை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ஏற்கனவே இவருடைய புகழ் வந்து பரவிக்கிட்டு இருந்த நிலமையில இவர் மேலே எரிச்சல் இருந்த நவாப் ராகவேந்திர சுவாமிகளை பார்க்க வரும்போது ஒரு தட்டில் மாமிசம் போட்டு அதை ஒரு துணி போட்டு மூடி எடுத்துட்டு வந்தாராம். அதை தன் மனக்கண்ணால் வந்து ராகவேந்திர சுவாமிகள் உணர்ந்துக்கிட்டாரு. எதையுமே சாப்பிட முன்னாடி தண்ணி தெளித்து சுத்திகரித்து சாப்பிட்ற வழக்கம் இருக்கிற ராகவேந்திரா சுவாமிகள் அப்படி தண்ணி தெளித்து அதை திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ள அழகழகான மலர்களும் பழங்களும் இருந்ததாம். அதை பார்த்து அப்படியே அவருடைய காலில் விழுந்த அந்த நவாப் வந்து அவருடைய தீவிர பக்தனாக மாறினார். அவரிடம் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு நவாப், நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது கேளுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்போ வந்து ராகவேந்திரா சுவாமிகள் இந்த மாஞ்சாலை கிராமத்தில் இருக்கிற இந்த மடத்தை சுற்றியுள்ள நிலத்தை மட்டும் இந்த மடத்திடம் ஒப்படைக்கும்படி கேட்டார். அப்போ நவாப் வந்து எவ்வளவோ வளமான பகுதிகள் இருக்குது, இது வந்து ஒரு வறண்ட பூமி, இதை ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். வேற எதுவும் வேண்டாம், இந்த வறண்ட பூமி மட்டும் போதும் அப்படின்னு ராகவேந்திரா சுவாமிகள் கேட்டுக்கிட்டாராம். ஏதோ இந்த மட்டிலும் அவர் வந்து நம்மளை மன்னிச்சதே போதும் அப்படிங்கிற இதில் அந்த நவாப் வந்து இந்த இடத்த வழங்கினாராம். இந்த இடம் வந்து ராமருக்கு பிரகலாதன் வந்து யாகம் செய்த இடம் அப்படிங்கிறத வந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் உணர்ந்திருந்தார். அதனால தான் அவர் இந்த இடத்தை மட்டும் கேட்டிருந்தார். பக்த பிரகலாதனின் மறு அவதாரம் தான் இந்த ராகவேந்திர சுவாமிகள் அப்படின்னும் நம்பப்படுகிறது.
நாங்கள் போயிருந்தது நியூ இயர் அன்னைக்கு அப்படிங்கிறதுனால கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. இந்த மெயின் என்ட்ரன்ஸ் அதிகாலை நேரத்தில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வலதுபுறத்தில் இருக்கிற இந்த மாஞ்சால் அம்மா அப்படிங்கிற அம்மன் கோயிலை வணங்கின பின்னாடி தான் நம்ம உள்ளே போகணும். ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த மந்த்ராலயத்தில் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. அந்த நிகழ்வை பார்க்கறதுக்காக நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து கூடியிருந்தாங்களாம். அவங்களுக்காக அவர் வந்து கடைசியாக ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறாரு. ராகவேந்திரா சுவாமிகள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சரியான வாழ்க்கை இல்லாமல் சரியான சிந்தனை வராது. தகுதியுள்ளவர்களின் நலனுக்காக செய்யப்படும் சமூக பணியும் இறைவனின் வழிபாடாகத்தான் கருதப்படும். சாஸ்திரங்களை பின்பற்றாமல் வெறும் அற்புதங்களை மட்டும் செய்துவிட்டு தங்களை கடவுள் அல்லது குரு என்று சொல்லிக் கொள்பவர்களிடமிருந்து எப்போதுமே விலகி இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இறைவன் மீது பக்தி வேண்டும். இந்த பக்தி வந்து ஒருபோதும் குருட்டு நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. இறைவனின் மேன்மையை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வது மட்டுமே உண்மையான பக்தி. குருட்டு நம்பிக்கை வந்து பக்தி அல்ல, அது வந்து முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு வெள்ளி ரதத்தில் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு ஸ்பெஷல் பூஜை நடந்துட்டு இருந்தது.
जुहोमि ब्रह्मणि मा आत्मामृतत्वा अमृतोपस्तरणमसि यथा।
ஒரு நீண்ட உரை நிகழ்த்திய பின்னாடி ஸ்ரீ ராகவேந்திரர் தனக்காக கட்டப்பட்ட அந்த பிருந்தாவனத்திற்குள் ஜீவசமாதி அடையிறதுக்காக உள்ளே வந்தார். அப்போ வந்து ஸ்ரீ ராகவேந்திரர் தன் கைகளில் உருட்டப்படும் ஜபமாலை நின்றவுடன் தன் மேல் பலகைகளை அடைத்து மூடும்படி தன் சீடர்களிடம் சொல்லியிருந்தார். பிரணவ மந்திரத்தை ஓத ஆரம்பித்து அவர் வந்து ஆழ்ந்த தவத்தில் மூழ்கிட்டார். அப்போ வந்து ஒரு கட்டத்தில் அவர் கையில் இருந்த ஜபமாலை அசைறது வந்து நின்றுவிட்டது. அப்போ அந்த சீடர்கள் வந்து நேபாளத்திலிருந்து கண்டகி நதியிலிருந்து சிறப்பாக கொண்டு வரப்பட்ட ஆயிரத்தி இரநூறு லட்சுமி நாராயண சால கிராமங்கள் அடங்கிய செப்பு பெட்டியை வைத்து மூடிட்டாங்க. இவ்வாறு ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஸ்ராவண கிருஷ்ணபஷத்தின் துவிதயா தினத்தன்றி ஜீவசமாதி அடைந்தார். இந்த கோயிலில் துலாபாரம் கொடுக்குறவங்க, அங்க பிரதட்சணம் பண்ணிக்கிறவங்க இந்த நீண்ட பிரகாரத்தில் பண்ணிக்கிறாங்க. கோவிலுக்குள்ளேயே ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது, அதையும் நாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
தரிசனம் முடித்து கோயிலுக்கு பின்புறம் நம்ம வெளியில் வந்தோம்னா துங்கபத்ரா நதிக்கரையோரம் நம்ம வந்துடலாம். பெரிய ஹோட்டல் வேணுங்கிறவங்களுக்கு கோயிலுக்கு முன்புறம் தான் இருக்கும். இந்த பக்கம் இந்த மாதிரி சின்ன ஹோட்டல்ஸ் தான் இருக்கும். இட்லி, பூரி, தோசை இதெல்லாம் கிடைக்கும். அங்கே துங்கபத்ரா மாதாவுக்கான சிலை வச்சிருக்கிறாங்க. அங்கேயும் நிறைய பேர் வழிபாடு பண்ணுறாங்க.
ಇಲ್ಲಿ ಹಚ್ಚಂತಿದೆ, ಇಲ್ಲಿ ಹಚ್ಚಂತಿದೆ, ಅಲ್ಲಿ ಹಚ್ಚಂತಿದೆ.
நாங்கள் போயிருந்த டைம் மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த வருஷம் மழை கம்மியாக இருந்ததுனாலையும் ஆற்றுல அவ்வளவா தண்ணி இல்லை. ஆறு ஃபுல்லாக காஞ்சு போய் தான் இருந்தது. இந்த நதிக்கு மறுகரை வந்து கர்நாடகா. அந்த பக்கம்தான் அப்பண்ணாச்சாரியார் கோவில் இருக்குது. மந்த்ராலயம் கோவில் இருக்கிறது நதிக்கு இந்த கரை. இது வந்து ஆந்திரா மாநிலம். தண்ணி இல்லாததுனால நிறைய பேர் ஆற்றுப்படுகையில் நடந்தே போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்பண்ணாச்சாரியார் கோவிலுக்கு. இந்த நதிக்கரையிலையும் நிறைய சின்ன சின்ன கோவிலாக இருந்தது. ஒட்டக சவாரி, குதிரை சவாரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ராகவேந்திரா சுவாமிகளுக்கு வேர்ல்டு ஃபுல்லாகவே மடங்கள் இருக்குது. அங்கே எல்லாமே இந்து மத வழக்கப்படி இந்த மந்த்ராலயத்தில் எப்படி மதச்சடங்குகள் பின்பற்றுகிறார்களோ அதே மாதிரி தான் அங்கேயும் நடத்துகிறாங்க. இந்த ராகவேந்திர சுவாமிகளை வந்து பக்தர்கள் வந்து குரு ராஜரு அப்படின்னும் ராயரு அப்படின்னும் அன்போடு அழைக்கிறாங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பல்லக்கு உற்சவம் நடந்துட்டு இருந்தது. இந்த வெளிப்பிரகாரம் முழுவதுமே பல்லக்கு ஊர்வலம் நடத்திட்டு இருந்தாங்க. இங்கேருந்து அடுத்து நாங்கள் அப்பண்ணாச்சாரியார் கோவிலும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலும் பார்க்கறதுக்காக கிளம்புனோம். நதிக்கரையை தாண்டிட்டா அந்த பக்கம் வந்து கர்நாடகா. இதுதான் வந்து அப்பண்ணாச்சாரியார் கோவில். அன்னைக்கு வந்து நியூ இயர் அப்படிங்கிறதுனால இங்கேயும் வந்து நிறைய கூட்டமாக இருந்தது. நிறைய அன்னதானம் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இந்த அப்பண்ணாச்சாரியார் வந்து ராகவேந்திரா சுவாமிகளுக்கு வந்து முதன்மையான சீடர். இவர் வந்து இந்த இடத்துல ராகவேந்திரா சுவாமிகளோட பதிமூணு வருஷம் இங்கே வந்து வாழ்ந்திருக்கிறாரு. இந்த இடத்துக்கு பெயர் வந்து பிக்ஷாலா. இந்த இடமும் இந்த துங்கபத்ரா நதிக்கரையோரம் தான் இருக்குது. நாங்கள் போயிருந்த டைமில் இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி ஓடிட்டு இருந்தது.
இந்த அப்பண்ணாச்சாரியார் வந்து ராகவேந்திரா சுவாமிகள் மேலே அளவு கடந்த பக்தி கொண்டவர். அவர் வந்து ராகவேந்திரா சுவாமிகள் ஜீவ சமாதி அடைகிற அன்னைக்கு ரொம்ப வருத்தத்தோடு இருந்திருக்கிறாரு. கடைசியாக அவரை பார்க்க நினைச்ச அப்பண்ணாச்சாரியார் இந்த துங்கபத்ரா நதியை கடக்க முடியாமல் தவிச்சிருக்கிறாரு. அப்போ அவர் நிறைய கீர்த்தனைகள் பாடி வழிபட்டு வரும்போது இந்த துங்கபத்ரா நதியை அவருக்கு வந்து வழிவிட்டதான். ஒரு வழியாக அப்பண்ணாச்சாரியார் துங்கபத்ரா நதியை கடந்து பிருந்தாவனம் வர்றதுக்குள்ள ராகவேந்திரா சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்து விட்டார். அதை பார்த்து வந்து கடைசியாக ஒரு தடவை நம்மளால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி கதறி அழுதாராம் அப்பண்ணாச்சாரியார். அந்த டைமில் தான் அவர் வந்து பூஜ்யாய ராகவேந்திராய அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மந்திரத்தை வந்து அப்பண்ணாச்சாரியார் பாடியிருக்கிறார், அழுது கொண்டே பாடியிருக்கிறார். அதில் கடைசி வரியை பாட முடியாமல் அவர் ரொம்ப அழுதுருக்கிறாரு. அந்த நேரத்தில் ராகவேந்திரா சுவாமிகளின் சத்தம் சமாதிக்குள்ளே இருந்து கேட்டதான். அந்த மந்திரத்தின் கடைசி வரியை ராகவேந்திரா சுவாமிகளே சமாதிக்குள்ளே இருந்து பாடி முடித்திருக்கிறார். அந்த நேரத்தில் ராகவேந்திரா சுவாமிகள் சொன்னாராம், ஏன் அழுகிறீங்க? உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஒரு இன்னல் அப்படின்னு வரும்போது நான் வந்து கண்டிப்பாக வருவேன். இந்த பிருந்தாவனத்தில் தான் இன்னும் எழுநூறு ஆண்டுகள் உடல் வடிவம் இல்லாமல் நான் வந்து இங்கே தான் உயிரோடு இருப்பேன் அப்படின்னு ராகவேந்திரா சுவாமிகள் சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் கடைசி நேரத்தில் பாடின அந்த பூஜ்யாய ராகவேந்திராய அப்படிங்கிற ஸ்லோகம் வந்து ரொம்ப வலிமையானதாக கருதப்படுகிறது. அடுத்ததாக பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் வந்து மந்த்ராலயத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் கர்நாடகாவில் பஞ்சமுகி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ராகவேந்திரா சுவாமிகள் மந்த்ராலயம் குடியேறுவதற்கு முன்னாடி பன்னிரெண்டு ஆண்டுகள் இங்கிருந்து தியானம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயர் தரிசனம் கிடைச்சிருக்கு. இங்கே வந்து மகாவிஷ்ணுவும் ஆஞ்சநேயரும் ராகவேந்திரருக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு பெரிய பாறை மேலே இருக்கிற ஐந்து தலை ஆஞ்சநேயரின் விக்கிரகம் வந்து சுயம்பு விக்கிரகமாக தான் கருதப்படுகிறது. மந்த்ராலயம் வர்றவங்க கண்டிப்பாக வந்து தரிசிக்க வேண்டிய இடம் தான் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவிலுக்கு பின்புறத்துலேயும் நிறைய அடுக்கடுக்காக இந்த மாதிரி பாறைகளை நாம் பார்க்கலாம். இங்கே இருக்கிற ஒரு பாறைக்கு பேர் வந்து பெட்டு பில்லோ ஸ்டோன்னு பேர் அதுக்கு. அதாவது கட்டில் தலையணை அப்படின்னே வந்து அந்த பாறைக்கு பேர். அந்த பாறைகளும் அப்படித்தான் அடுக்கடுக்காக அடுக்கி வச்ச மாதிரி அப்படித்தான் இருக்குது. இந்த பாறைகள் வந்து இயற்கையாகவே இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இந்த பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வர்றவங்க கோயிலுக்கு பின்புறம் போய் இந்த பெட்டு பில்லோ பாறை வடிவத்தை போய் பாருங்க. இந்த பாறை தான் பெட்டு பில்லோ ஸ்டோன், அதாவது கட்டில் தலையணை அப்படின்னு இந்த பாறைக்கு பெயர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இதே போன்ற ஒரு ஆன்மீக வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி. Thank you.